என்ன இந்த இடத்துல ஒரே கரும்பு வாசனையா இருக்கே? ஆ, அட ஆமா, கரும்புதேன். அதுக்குள்ள கரும்பு இப்படி வந்துருச்சு. யார் வீட்டு கரும்போ யார் வச்சாதான் என்ன, வெயிலுக்கு ஆளுக்கு ஒரு துளி கரும்பு சாப்பிட்டா சரி. எப்படி போகிறது? ஒரே வழியவே காணோம். ஒரே கரும்பு வச்சது தான் வச்சாங்க.
அத்தை, என்ன என் காத்து இந்த பக்கம் அடிக்குது?
ஆ, காற்று இந்த பக்கம் அடிக்குதுன்னு கேட்குறியா? அது ஒன்றும் இல்லை. அங்கோ அங்கே பாரு, கரும்பு எப்படி இருக்குது பார்த்தியா? வெயிலுக்கு ஒடிச்சு தின்னா குளு குளுன்னு இருக்கும் பாப்போ. யார்ட்டையும் சொல்லாத, உனக்கும் கொஞ்சம் தர்றேன்.
நாங்கள் தண்ணி பூச்சி விடுறது நீங்கள் திம்பிங்களா?
நீ ஏன் தண்ணி பிடிச்சி ஊத்துன?
ஆ ஆமாம்.
இந்த கரும்பு உங்களுதா? ஐயோ பாப்பா, உங்கள் அம்மாட்ட அம்மாட்ட போய் சொல்லிடாதடி. ஒரே ஒரு கரணை மட்டும் ஒடிச்சிட்டு ஓடி போயிடுறேன். வேணா உனக்கும் கொஞ்சம் தர்றேன். கரும்பு வச்சதை வச்சேன். உங்கள் அம்மாட்ட நாளை மணி என்ன சொல்கிறேன்னா, இதில் கரும்பு ஒடிக்கிறதுக்கு எகுவா வழியை போட்டு விட சொல்லி. இங்கே பாரு, ஒரே அருகம்புலாம் முளைச்சி கிடக்குது. என்ன? ஆ ஆ
ம், நாங்கள் வளர்த்து நீங்கள் திம்பிங்களா?
ஆமாம், நாங்கள் தான் திம்போம். என்ன வேலியை போட்டு வச்சிருக்கிற? சும்மா தான் கிடக்குது. அது என்னமோ கரும்பு வந்ததும் வந்தது, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல என்னால். சும்மா வாசம் போட்டு அப்படியே இழுக்குது. வீடு எங்கே கிடக்குது, வாசல் எங்கே கிடக்குது. எங்கள் ஊர் ஊரா வீட்டு தோட்டத்தில் வந்து நின்றுக்கிட்டு கரும்பு அடிக்கிறதுக்கு நின்றுட்டு இருக்கிறேன். அது உங்கண்ணில் வந்து நான் மாட்டேன்னே. நேரத்தை பாரு, இவ்வளோ நேரம் ஒருத்தரோடு இல்லை. பாருங்க, இந்த சிறுவண்டு எப்படி பேசுது பாருங்க. அவங்க தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறாங்களா, நீ கரும்பு திம்பையான்னு கேட்குறாங்க. ஆ சரி, கொஞ்சம் மட்டும் ஒடிச்சுக்கிறேன். ஒடிச்சுக்கிட்டா என்ன?
ம், எங்களுக்கு வேணும்.
ஏன் உங்களுக்கு வேண்டாம், நான் தின்னதுக்கப்புறம் நீ சாப்பிடு.
அப்புறம் நான் எதை திம்பேன்?
நீ திங்கவே வேண்டாம், நான் தின்னு முதல்ல நல்லா இருக்கிற, அப்போ தான் உன்னை பார்க்க முடியும்.
ம்.
பாவம், போயிடலாங்க.